ஈராக்கில் மதம் என்பது உரிமை அல்ல, அதுவே சட்டம். மீறினால் மரணம். இந்த சூழ்நிலையில் வாழ்ந்தவர்தான் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த யாசின். ஏனோ அவரது மனம் அமைதியற்று தவித்தது. இஸ்லாமிய நெறிமுறைகள் அவரை பெரிதாக ஈர்க்கவில்லை. எதையோ ஒன்றை தேடி அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் இவ்வாறாக கூறினார்: இறைவா, நீ இருப்பது உண்மையானால் உன்னை எனக்கு வெளிப்படுத்து, நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று. இறைவன் உண்மையிலேயே தன்னை யாசினுக்கு வெளிப்படுத்தினார். தனது கனவில் யாசின் பிரகாசமான ஒரு நபரை கண்டார். கழுத்தில் ஒரு ஸ்கார்ஃப், கண்கள் முழுக்க அமைதி. அந்த நபரின் மீது பதித்த பார்வையை யாசினால் எடுக்கவே முடியவில்லை. அவர் யாசின் தலையை தொட்டு, நீ என் அன்பார்ந்த மகன், இதுவே உனக்கான வழி, என்னை பின்தொடர் என்றார். இந்நேரத்திற்கு நீங்களே உணர்ந்திருப்பீர்கள், அது வேறு யாருமல்ல, நம் கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்று.